ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MM Agency ஆறுமுகம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா வேறு எங்கேயும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செவ்வாப்பட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு மிக அருகில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நம்ம மெயின் ரோடுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ச போர்ட்டிகோலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் எல்லாமே வந்து உங்களுக்கு சைடில் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோ எலிவேஷன் டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். செப்டிக் டேங்கோட மேனுவலும் வந்து உங்களுக்கு அங்கே பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி ப்ரொவிஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸ் கீழே இருக்க காமன் டாய்லெட் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்தியன் கிளாஸ் ஸ்டெப் டைப்பில் தான் வரும். வால் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைல் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம எம்எம் ஏஜென்சியை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு பேங்க் லோன் கூட நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டாக்குமெண்ட் வைஸாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லீகல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிளியராக இருக்கும். மெயின் டோர் தாண்டி வந்தீங்கன்னா போர்ட்டிகோக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சேஃப்டி கிரில் கேட் ஓப்பன் பண்ணிங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் தான். மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வுட் டைப்பில் தான் கொடுத்துருக்கோம். மெயின் டோரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீக் வுட்டில் தான் வரும். மெயின் டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா லிவிங் ஹால், ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிவிசி கபோர்டு ஒர்க்கும் வந்து உங்களுக்கு பூஜை ரூமுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாலுக்கு பதினாறுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு லிவிங் ஹாலும் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி பால் சீலிங் ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம MM Agency சேனலை வாட்ச் பண்ணுறது இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீட்டோட என்னென்ன ஒர்க் எல்லாமே ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணியிருக்கோன்றது வந்து வீடியோவில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம், பாருங்கள். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்போதுக்கு எட்டுன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் வந்து அமைஞ்சிருக்கு. கிச்சன் மேடை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைனைட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ் ப்ளஸ் லேப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்த சைட்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து டைல்ஸ் சூஸ் பண்ணது எல்லாமே வந்து அவங்க சாய்ஸ்லேயே தான் சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். இந்த ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. சேம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த வீட்டோட பட்ஜெட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. அப்படி இல்லை உங்களுக்கு மோர் டீட்டெயில்ஸ் எதனா வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்துன்ற சைஸில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ் லேப்ட் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சு ரெண்டரை சைஸில் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இந்தியன் கிளாஸ் ஸ்டெப் டைப்பில் கேட்டதுனால இந்தியன் கிளாஸ் ஸ்டெப் டைப்பில் வச்சுருக்கோம். நீங்கள் ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் வர மாதிரி இருந்தால் வெஸ்டர்ன் கேட்டாலும் வெஸ்டர்ன் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் மோஸ்ட்லி உங்களுக்கு பேங்க் லோனும் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா சேலரிங் பர்சன் பிஸ்னஸாக இருந்தாலும் வந்து நாங்கள் லோன் பண்ணி கொடுக்குறோம். பிஸ்னஸாக இருந்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ஐடி கம்பல்சரி வந்து நீங்கள் ஃபைல் பண்ணியிருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு ஒம்பது ரெண்டு சைஸில் வந்து உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. அதோட அட்டாச் பாத்ரூமை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் தான் வந்து உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுப்போம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. கஸ்டமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சோல்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டோம். நீங்களும் இதே மாதிரி சொந்த வீடு வாங்கணும்னா நம்ம எம்எம் ஏஜென்சியை கால் பண்ணுங்கள். கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. லோனும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். மறக்காமல் நம்ம MM Agency சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த சூப்பர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.